Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சூப்பரான சத்தான உலர் திராட்சை எப்படி ஈஸியாகவும் குயிக்காகவும் வீட்டிலே நம்ம பண்ணலாம் அப்படிங்கிற பற்றி பார்க்கலாங்க. நான் வந்து அரை கிலோ திராட்சை வாங்கியிருக்கேங்க. அதை வந்து நம்ம வந்து ஒரு பேசனில் வந்து உப்பு மஞ்சள் போட்டு தண்ணி ஊற்றி ஒரு ஹாஃப் அன் ஹவர் வந்து நல்லா ஊற வச்சுக்கலாம். அப்போ தான் வந்து இந்த கெமிக்கல்ஸ்லாம் வந்து நமக்கு ரிலீஸ் ஆகும். அதுக்கப்புறமா நம்ம வந்து இட்லி சட்டியில் வச்சுக்கலாங்க. துணியெல்லாம் விரிக்காமல் இட்லி தட்டில் மட்டும் இந்த திராட்சையை நல்லா உதுத்து போட்டு ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஒரே ஒரு ஆவி மட்டும் விட்டு எடுத்துக்கலாங்க. உள்ளே வச்சு இந்த மாதிரி மூடி வச்சிடலாம். இப்போ பாருங்கள், ஒரு ஆவிலேயே இந்த மாதிரி ஒரு கம்பி வச்சு குத்தி பார்த்தோம்னா இது வெந்துருச்சா இல்லையாங்கிறது தெரியும். இப்போ பாருங்கள், இது வெந்துருச்சு. இது வந்து அதுக்கப்புறம் ஒரு பெரிய பிளேட்டில் இந்த மாதிரி ஒவ்வொன்றா தனித்தனியாக பிரித்து இந்த மாதிரி தனித்தனியாக காய வச்சுக்கலாங்க. இது வந்து நம்ம வந்து இப்போ அடிக்கிற வெயிலே 2 நாள்லேயே காஞ்சிரும். ஏன்னா இப்போ எல்லா பக்கமும் அந்த அளவுக்கு வெயில் பயங்கரமாக தாங்க இருக்குது. நான் வந்து இப்போ வந்து இது வெயிலில் காய வச்சுக்கிறேங்க. 2 நாள் தான் காய வச்சு நல்லா சுக்கு சுக்காக காஞ்சிருச்சுங்க. பாருங்கள் எவ்வளோ சூப்பராக காஞ்சிருச்சுன்னு. இது வந்து ரொம்ப சத்தானதும் ஹெல்த்தியானதும் கூடங்க. நம்ம வந்து வீட்டிலே பண்ணுறதுனால எந்த வித கெமிக்கல்ஸும் யூஸ் பண்ணாமல் நம்ம வந்து நம்ம ஹெல்த்தியாக நம்ம நல்லா சாப்பிட்லாங்க. பாருங்கள், நான் வந்து அரை கிலோ திராட்சையில் ஒரு 100 கிராம் வந்திருக்குங்க ட்ரை கிரேப்ஸு. இதை வந்து குழந்தைகளுக்கு கூடி நம்ம ஈஸியாக கொடுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ஒரு பாட்டிலில் ஃபுல்லாக வந்துச்சு. கடையில் வாங்கணும் அவசியமே இல்லைங்க. இந்த மாதிரி தேவைப்பட்டுச்சுன்னா திராட்சை விலை கம்மியாக இருக்கும்போது நம்மளே இதை வீட்டில் ப்ரிப்பேர் பண்ணி நம்ம சாப்பிட்டுக்கலாம். நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.